சேது தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க மறு வீட்டுக்கு. மறு வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் தமிழோட அப்பா. வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. என்ன பேனர்லாம் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. ஆமாம் பின்ன எங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்தால் எல்லாருக்கும் தெரிய வேணாமா, இந்த ஊருக்கே தெரியணும், இது ஒரு தங்கமான மாப்பிள்ளை, என் பொண்ணை கல்யாணம் பண்ணால் இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும், நல்லா இருக்கா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. ஆ எல்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நிறைய செலவாயிருக்குமே அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதில் என்ன மாப்பிள்ளை இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வராரு. தமிழும் வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே வாமா வா நில்லு அப்படியே இரு, ஆரத்தி போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிட்டு உள்ளே ஆரத்தி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேருக்குமே ஆரத்தி எடுக்கிறாங்க. உள்ளே வாங்க மாப்பிள்ளை வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பாட்டி பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக உள்ளே வர சொல்கிறாங்க. வாங்கம்மா உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா கேட்குறாங்க. ஆ வீட்டில் எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரி இருங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் போயிட்டு மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு தேவையான எல்லாமே கறி மீன் எல்லாமே சூப்பராக வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து நல்லா சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு நல்லா விருந்தெல்லாம் போடுறாங்க. அவரும் சாப்பிட்றாரு. நல்லா இருக்கா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எல்லாமே சூப்பராக இருக்குது, உங்கள் கை பக்குவத்தில் சமைக்கிறதுனா சாதாரண விஷயமா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லை தமிழுக்கு தான் சமைக்கவே தெரியாது, நான் தான் கற்றுக் கொடுக்கல, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்ட பாவம், ஏதோ நல்லா சமைச்சு இதை வந்திருக்காளே அதுவே பெரிய விஷயம், கண்டிப்பாக தமிழ் நீ இன்னும் நல்லா சமைப்ப அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆ சரிம்மா சரிம்மா போதும் போதும் எனக்கு நிறைய வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடு தமிழ், நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என் மாப்பிள்ளை நீங்களும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. ஆ ஆ போதும் போதும் எனக்கு நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க பாட்டி தங்கச்சி எல்லாருமே. நீங்கள் நல்லா சாப்பிட்ணும் சரியா, மறு வீட்டுக்கு வந்ததுக்கு எல்லாமே நல்லா பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்பவும் போல் கவனிச்சா போதும், பெருசாக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் என்றைக்குமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான், நீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.